வணக்கம். இன்னைக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். காகபுஜண்டருங்கிற முனிவரை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை தெரியாதவங்க யாராக இருக்க முடியுமா? முக்கியமாக ஜோதிடக்கலை குறித்த பல விஷயங்கள், நாடி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் அவர் எழுதியிருக்கார். பல விஷயங்கள் அவர் எழுதினது, ஆனால் சிலது அவர் எழுதினதாக சொல்லி பல டூப்ளிகேட்டும் இருக்குது. அது இப்போ நம்ம பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி நம்ம காகபுஜண்டர் சொன்ன ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த சிவனே சாட்சாத் காகபுஜண்டருக்கு உபதேசம் பண்ண சக்தி வாய்ந்த மந்திரம். மந்திரங்கள் என்றாலே அது சமஸ்கிருதத்தில் தான் இல்லை, தமிழ்லையும் இருக்குது, பல மொழிகளில் மந்திரங்கள் இருக்குது. இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது தமிழ் மந்திரம், ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். உலக நன்மைக்காக இப்போது இதை வீடியோவில் சொல்கிறேன். நற்பவி, இதுதான் அந்த மந்திரம். நற்பவி நற்பவி. இதை யார் திரும்ப திரும்ப சொல்கிறாங்களோ அவர்களுடைய அனைத்து கர்ம வினைகளும் அழியும், எல்லா விதமான கிரக தோஷங்களும் விலகும், வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை தொடுவார்கள். அவங்க வீட்டில் தேவைங்கிறதே இருக்காது. அத்தகைய சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த நற்பவி மந்திரம். இதை சொல்ல சொல்ல வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் வந்து சேரும். இத்தகைய இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை இந்த நன்னாளிலே உங்களுக்கு வீடியோ வாயிலாக சொல்கிறேன். ஒரு நாளைக்கு இவ்வளோதான் சொல்லணும்னு கணக்கு இல்லை. ரொம்ப சிம்பிளான மந்திரம் நற்பவிங்கிறது. ஒரு நாளைக்கு எவ்வளோ முடியுமோ நீங்கள் சொல்லுங்கள். சொல்ல சொல்ல வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்கள் உணர்வீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எத்தகைய உச்சத்தை தொட முடியுமோ அதை தொடுவீர்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறது மட்டும் இல்லை, இந்த நல்ல விஷயத்தை எத்தனை பேருக்கு கொண்டு சேர்க்க முடியுமோ கொண்டு சேருங்கள். அவ்வாறு சேர அவர்களுக்கு கிடைக்கும் புண்ணியத்திலும் ஒரு சிறு பங்கு உங்களுக்கு வரும். ஒரு பைசா செலவு பண்ணாமல் எல்லா நலன்களையும் பெறக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழி இது. அந்த சிவன் காகபுஜண்டருக்கு உபதேசம் பண்ண மந்திரம். அந்த காகபுஜண்டரே உலக நன்மைக்காக இந்த மந்திரத்தை கொடுத்தார். இதை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். சிவன் மீது முழு நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும். அவ்வாறு சொன்னீர்கள் என்றால் உங்களுக்கு எல்லா வளங்களும் கிடைக்கும். செல்வ செழிப்பு, அனைத்து விதமான உடல் நலன்கள், மன நலன்கள்னு எல்லா நலன்களும் இதன் மூலம் மேம்படும். நற்பவி நற்பவி நற்பவி. இதை ஒரு நாளைக்கு எவ்வளவு 1000 தடவை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. அவ்வாறு சொன்னால் ஒரு வருடம், அதிகபட்சம் 2 வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். ஒன்றே செய் நன்றே செய், அதை இன்றே செய். இந்த நாளிலிருந்து நீங்கள் இந்த நற்பவி மந்திரத்தை ஜெபம் செய்வதை துவக்குங்கள். இதை 48 நாள் தொடர்ந்து சொல்லணும்.
ஒரு வருஷம் தொடர்ந்து சொல்லணும், 1 லட்சம் சொல்லணும், 2 லட்சம் சொல்லணும் அப்படிலாம் கணக்கு கிடையாது. உங்கள் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. சொல்ல சொல்ல அதனால நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய மொத்த சந்ததியும் பயனடையும். நற்பவி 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 நற்பவி. இதை சொல்ல சொல்ல பல அற்புதமான மிராக்கிள்ஸ் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும். தொடர்ந்து இதுபோல் பல முக்கியமான மந்திரங்களை, வாழ்க்கையை மேம்படுத்தும் ஸ்லோகங்களை உங்களுக்கு தரப்போகிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற அற்புத மந்திரங்களையும் மற்றும் தன்னம்பிக்கை தரக்கூடிய பல விஷயங்களையும் நாம் இந்த சேனல் வழியாக பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.